அமைதியான அடிமைத்தனத்தை விட ஆபத்தான சுதந்திரமே மேலானது என்றார் ரூசோ. அப்படிப்பட்ட அடிமைத்தனத்தை உடைத்தெறிய இந்திய தாயின் விடுதலைக்காக போராட புலியென புறப்பட்ட பகத்சிங்கின் வீர முழக்கம் இதோ.
வெள்ளையர்களின் அடக்கம் வெள்ளையர்களின் அடக்குமுறைகளை கண்ட பின்னும் இளைஞர்களாகிய நாம் ஆர்த்தல வேண்டாமா? இந்திய நாட்டவர் நலிவதா, எங்கிருந்தோ வந்தோர் வாழ்வதா? வெள்ளையர்களின் அடக்குமுறைகளை கண்ட பின்னும் இளைஞர்களாகிய நாம் ஆர்த்தல வேண்டாமா? இந்திய நாட்டவர் நலிவதா, எங்கிருந்தோ வந்தோர் வாழ்வதா? நாம் ஆள்வதா, அவர் ஆள்வதா? வந்தேரிகள் வளமுனையில் புரள்வதா, சொந்த நாட்டவர் சோறின்றி சாவதா? அயலவர் மிதிப்பதா, உழைப்பார் மெலிவதா, உழையாதார் உண்டு கொழுப்பதா? விடுதலை கேட்டால் வெஞ்சிறையில் தள்ளுவதா, உரிமை பேசினால் ஊரை அழிப்பதா? படுகொலைகளை கண்டித்தால் பறவை போல் சுட்டெறிவதா? வெள்ளையர் ஆள்வதா, நாம் வேதனை தீயில் கருகுவதா? புலிகள் நரிகளுக்கு பின்னிடுவதா, அல்லது இந்தியரை இழிவுபடுத்தும் வெள்ளையரை விட்டு வைப்பதா? அரியன நிமிர்ந்த அயலாரை புறங்காண வேண்டாமா? புலியென புறப்பட்டு புள்ளைகளை துவைக்க வேண்டாமா? வணிகராய் வந்தவர்கள் வாழ்வு தந்தவரே மிதிப்பதா? இங்கிலாந்து நாட்டினர் இந்தியரை சுடுவதா? தலைவிதி என்று கூறி நம் தகுதியை இழக்கலாமா? வெள்ளையர் நம்மை ஆள்வதும் தலைவிதியா? அடிமையெல்லாம் உழல்வதும் மாணவன் செயல்தானா? சோப்பு சீப்பு விற்க வந்தவர்கள் துரைமார்களாவதும் வேற்றுமையால் நாம் வெறுவிச்சாவதும் விதிதானா? சிந்தியுங்கள் தோழர்களே, சிந்தியுங்கள்.
பஞ்சாப் சிங்கமாம் பகத்சிங்கை கண்முன் கொண்டு வந்த மாணவனுக்கு நன்றி.